வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. ஏங்க, தவெக வீட்டுல பயங்கரமான துக்க நாளுங்க. அதனால எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுல இருந்தே அந்த பதினாறாவது நாள் துக்கத்தை அவங்கவுங்க இடத்துலயே அனுசரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ராஜ்மோகன்கிற பையன் பதிமூணு நாளுக்கு அப்புறம் முந்தா நேரத்து தான் வெளியே வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து மனசே சரியில்லை, அமைதியா இருக்காரு. ஆஹ் மனசே பாரமா இருக்கு. அப்புறம் அந்த வன்மம் அது இது அதெல்லாம் நம்ம நேத்தே பேசிட்டோம், அதை விட்டுறலாம். அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனான்னு ஒருத்தர் நேத்து தான் துக்கத்துல இருந்து வெளியே வந்திருக்கிறாரு. அவர் அந்த துக்கத்தை அனுசரிக்கிறதுக்காக டெல்லி போயிட்டாருங்க. டெல்லியா எங்கன்னு தெரியல, எங்க போயிட்டாருங்க. போய் பத்து நாள் பக்கமா துக்கத்தை புழிஞ்சு எடுத்துட்டு வந்து கோர்ட்ல போய் துக்கத்தை எல்லாம் கொட்டி நேத்து சென்னை சென்னை வந்துட்டாருங்க. வந்துட்டு பிரஸ் மீட் ஒண்ணு கொடுத்துருக்கிறாரு. இப்ப நீங்க சார் சொல்றதை கேளுங்க, அப்புறம் நம்ம ஏதாவது சொல்லலாம்.
அந்த வலியோடு இருப்போம். இன்றைக்கு எங்க தலைவரும் சரி, தமிழக வெற்றி கழகமும் சரி, எங்க தோழர்களும் சரி, இந்த பதினாறு நாள் எங்களுடைய குடும்பத்துல எங்களுடைய மக்கள், எங்களுடைய உறவுகள் இறந்த நாளையோட பதினாலு நாள், பதினாறாவது நாள் காரியம் முடிகிற வரைக்கும் யாரும் பேச முடியாத அளவுக்கு மிகுந்த வலியோட இருந்துகிட்டு இருக்கோம். இதுல எங்களுடைய நியாயங்களை சொல்றதுக்கோ இல்ல எங்க மேல இருக்க அவதூறுகளை வந்து சொல்லும் போது அதுக்கு பதில் சொல்றதுக்கோ எங்களுடைய இந்த வலி மிகுந்த நாட்களோட எங்களுடைய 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 உறவு நாற்பத்தி ஒரு குடும்பத்தோடைய எங்களுடைய உறவு அவங்களுடைய வலியோட நாங்க ஒவ்வொரு நிமிடமும் அவங்களோட கடந்துட்டு இருக்கோம். இந்த பதினாறு நாள் காரியம் முடிகிற வரைக்கும் எங்க தலைவருடைய முடிவும் சரி, எங்களுடைய முடிவும் சரி, எந்த விதமான அரசியலோ இல்ல எங்க மேல ஒரு அவதூறுகளோ இல்ல எந்த விதமான ஒரு தவறான செய்திகளை பரப்பும் பொழுது நாங்கள் பதில் கொடுக்காதது எங்களுடைய வழிகளை எங்களுடைய மக்களுக்காக நாங்க அவங்களோட இருந்துகிட்டு இருக்கோம்.
சோபா, எங்களுடைய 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 அப்படின்னு இருபது தடவைக்கு மேல சொல்லிட்டாருங்க. அதாவது அவங்களோட உறவுகளான நாப்பத்தோரு பேர் இறந்துட்டாங்களாமா. அவங்க எப்படி இறந்துட்டாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. சடனா அந்த நாப்பத்தோரு பேரும் இறந்துட்டாங்க. இவங்க இறந்ததுக்கு தவெக தான் காரணம்னா அவங்களுக்கு எதிராக நிக்கிற கட்சியெல்லாம் அவதூறு பரப்பிட்டாங்க. இந்த இந்த எனவே பேசவும் சேர்த்துதான் வச்சுக்கோங்க. நாங்கெல்லாம் சேர்ந்து அவதூறு பரப்பிட்டோமாமா. என்ன அவதூறுன்னு கேட்டீங்கன்னா, விஜய் வந்து அந்த கூட்டத்தை அங்க ஏற்பாடு பண்ணதுனால, அங்க கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுனால, இவரு கூட்டத்துக்கு அங்க லேட்டா வந்ததுனால, வந்ததோடு நிக்காம லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி இல்ல ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாண்டதுனால, ஏற்கனவே நெருக்கி நெருக்கி நிக்கிற அந்த கூட்டத்துக்குள்ள பஸ்ஸை கொண்டு வந்து சொருகி நிப்பாட்டிட்டு டான்ஸ் ஆடினதுனால அப்படின்னு நாங்க தான் அவதூறு பரப்புறோம். ஆனா இப்படி எல்லாம் நடக்கவே இல்லைங்க, இல்லவே இல்லை. அவ்வளவு ஏங்க, அன்னைக்கு விஜய் கரூரே வரலைங்க. போதுமா? வந்தது ஏதோ ஒரு டூப்புங்க. சினிமால எல்லாம் டூப்பு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டூப்பு. அப்புறம் அந்த டூப்பு பேசிட்டு இருக்கும்போது ஆஹ் கீழ இருந்து மேல ஏறி ஏறி இறங்கி விளையாண்டு இருந்தாருலங்க, அது இவரோட டூப்புங்க. அதாவது ஆதவ் அர்ஜுனாவோட டூப்புங்க. ஆனா அங்க கூட்டமே இல்லைங்க, விஜய் சேர்த்தன கூட்டம் இல்ல. அது ஏதோ ஒரு ஓரமா பர்த்டே பார்ட்டி செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. சார், ஆளே இல்லாத இடத்துக்கு தான் இவங்க பேசுறதுக்கு வந்தாங்க சார். சார் ஆக்சுவலா இவங்க நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் வரேன்னு சொன்னாங்க. ஆனா அட்வான்ஸா ஏழு மணிக்கே வந்துட்டாங்க. அஞ்சு மணி நேரம் அட்வான்ஸா வந்திருக்கிறாரு. அப்போ அவருக்கு வந்த கூட்டம் அது. அது என்ன கூட்டம்னே தெரியலைங்க. நடுவுல போய் நாங்க பஸ்ஸை தான் நிறுத்தினோம். ஆனா அங்க அசம்பாவிதம் நடந்து போச்சு. அப்படி நடந்த அசம்பாவிதத்துக்கும் தாவேக்காக்கும் எந்த வித பொறுப்பும் இல்லை. இருந்தாலும் இருந்தாலும் அந்த தார்மீக பொறுப்பேற்ற அந்த கட்சி பதினாறு நாள் அந்த இறந்தவங்களுக்காக இதய வலியோட, அவங்க இதய வலியோட, இவங்க இதய வலியோட பதினாறாவது நாள் துக்கம் வந்து அவங்க அனுசரிச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் இவங்க யாருமே பொது வழியில வந்து பேசல. ஆனா அதுக்குள்ள இந்த எனவே பேசுவோம் மாதிரியான இன்ன பிற பெரிய யூடியூபர்ஸ்கெல்லாம் சேர்ந்து ஏதோ தவெக தலைவர் லேட்டா வந்த மாதிரியும், கூட்டத்துல இருக்கிற யாருக்கும் தண்ணி சோறு கிடைக்காம போன மாதிரியும், கூட்டத்துக்கு வந்த அந்த மக்களுக்கு, இவங்களுக்கு யாருன்னே தெரியாத அந்த மக்களுக்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மயக்கம் போட்டு விழுந்த மாதிரியும் நாங்கெல்லாம் அவதூறு பரப்பிட்டு இருக்கிறோம். ஆனா பாருங்களேன், நாங்க இவ்வளவு அவதூறு பரப்பினாலும் அந்த மக்களுக்கு வேண்டி எல்லாரும் ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவாங்க. ஆனா இவங்க பாருங்க, பதினாறு நாள் மௌன அஞ்சலி செலுத்தணும்னு முடிவோட இருந்திருக்காங்க. பதினாறு நாள் துக்கமா இருக்கிறதுக்கு பதிலா அடக்கமான போயிருக்கலாமேன்னு கேட்கலான்னு நினைச்சா, அட கேக்குறக்கு ஆளு வேணுமே, ஒரு ஆளையும் காணுமே. ஆஹ் ராஜ்மோகன்ல இருந்து காதவர்ஜுனால இருந்து புஷி அங்கிள் வரைக்கும் இப்ப வரைக்கும் புஸ்ஸி ஆனந்த் மௌன அஞ்சலியிலேயே இருக்காருங்க. புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்கிறாருன்னு புஷி ஆனந்துக்கே தெரியாத அளவுக்கு மௌன அஞ்சலிக்கு போயிட்டாருங்க. இப்படி இவங்கெல்லாம் மௌன அஞ்சலிக்கு போனதுனாலதான் இவங்கனால வெளியே வந்து பேச முடியல. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் வெளியே இருக்கிற கட்சிகள்லாம் அவதூறு பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. மத்தபடி இவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும்ல. அஞ்சு மணி நேரம் அட்வான்ஸா போய் நிக்கிற ஆளுங்க. ஆனா மக்களுக்கு ஒண்ணுன்னா இவங்க களத்திலேயே நிக்காம பதினாறு நாள் மௌன அஞ்சலி கொண்டாடுறவங்க தானே. அதனாலதான் அவங்க ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. சார் தப்பா எடுத்துக்காதீங்க, they are following their tradition. பண்பாடு, கலாச்சாரம், மக்கள் நலன், இந்த மூணுல கலாச்சாரத்தை காப்பாத்துறதுக்கு தான் இந்த பதினாறு நாள் வெயிட் பண்ணியிருக்காங்க. கலாச்சாரத்தை காப்பாத்த போன ஆதவ் அர்ஜுனா இப்ப திடீர்னு திருப்பி வந்து பண்பாட்டை காப்பாத்துறதுக்கு வந்திருக்கிறாரு. கொஞ்சம் டைம் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களை காப்பாத்த வந்துருவாரு. அதான் அந்த அஞ்சு ஃபைவ் ஃபைவ் கோரிக்கை வச்சிருக்காங்களே கோரிக்கை. இந்த அஞ்சு கோரிக்கையும் தமிழ்நாடு காவல்துறை எப்ப நிறைவேற்றுதோ அப்பதான் அவங்க துக்கத்துல இருந்து வெளியே வந்து பேசுவாங்க. இந்த அஞ்சு கோரிக்கையும் இவங்க ஆட்சியில இருந்தாலே இவங்களால நிறைவேற்ற முடியாதுங்கிறது இவங்களுக்கே நல்லா தெரியும். புதிய தலைமுறை கிட்ட தான் சொல்லணும், அங்க போகாதீங்க, உங்களைத்தான் வர வேண்டாம் வர வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காங்க, திருப்பி திருப்பி நீங்க ஏன் மானம் கெட்டு போறீங்க அப்படின்னு. ஆட சமசு கிட்டத்தட்ட விஜயோட வண்டிக்கு முன்னாடியே நிக்கிறாருங்க. Live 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 live. காலை எழுந்த உடன் லைவ், பத்து மணி டிவிலையும் லைவ், பன்னெண்டு மணி ஆன போதும் லைவ், அட ரெண்டு மணி ஆன போதும் லைவ். அட வெறும் லைவ் மட்டும் இல்லைங்க, கேப்ஷனோட போடுறாங்க. எம்சிஆருக்கு தான் இப்படி ஒரு கூட்டம் கூடிச்சாமா, பன்னெண்டு மணி நேரம் வரைக்கும் காத்து கிடந்தாங்களாமா. எம்சிஆருக்கு அப்புறம் அடுத்த எம்சிஆரா வந்திருக்கிறது இந்த விசை தானாமா. விசைக்காக இந்த மக்கள் செத்தாலும் பரவாயில்லன்னு ஆவலோட காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு live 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 லைவ்னு சமஸ் லைவ். அதேதான் நியூஸ் சேனல்ங்கிறதே அவங்க மறந்து விஜயோட ப்ரொமோஷன் சேனல் மாதிரி ஆயிப்போச்சு. எங்களுக்கு என்னமோ இந்த புதிய தலைமுறை பெய்டு ப்ரொமோஷன் பண்ற யூடியூப் சேனல் மாதிரி ஆயிப்போச்சு போல. ஆனா அது ஒரு செய்தி சேனலுங்க, அவ்வளவு நல்லா இருந்துச்சு. டிபேட் ஷோலாம் ரொம்ப நல்லா நடந்துகிட்டு இருந்தது. இப்ப பாருங்க, தளபதி எழுந்து விட்டார். Breaking news, zoom zoom, Thalapathy brush பண்ண போய்கிட்டு இருக்கார். குயின் குயின் தளபதி காஃபி குடிக்க வந்துட்டார். விஜயோட யூடியூப் சேனல்லே இம்புட்டு அப்டேட் கொடுக்கறது கிடையாது. ஆனா பாருங்க, சரி ஆதவர்ஜனாக்கு அப்புறம் சந்தோஷம் வராம என்ன ஆகு? இப்படி எல்லாம் நீங்க லைவ் போட வேண்டாம்னு தான் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார். இப்படி பதினாறாவது நாள் காரியத்தை முடிச்சுட்டு ஆதவ் அர்ஜுனா பதினாறாவது நாள் காரியத்தை முடிச்சுட்டு என்ன பண்ணுவாருன்னு எனக்கு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் தெளிவான உண்மை, டெல்லியின் ஆசீர்வாதம் உங்களுக்கு என்றென்றும் இருக்கு. ஜெய்பீம் பவ புத்திரபவி பவ அப்படின்னு ஆசீர்வாதம் கொடுத்து அனுப்பி விட்டுருக்காங்க. அதனாலதான் ஆதவ் அர்ஜுனா வெளியே வந்திருக்கிறாரு. நாங்க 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 இத்தனை நாங்க சொல்லியிருக்காரு. நாளைக்கு நாளைக்கு இல்ல நாளான்னைக்கு கண்டிப்பா புஸ்ஸி ஆனந்த் வந்து பேசிடுவாரு. ஒவ்வொருத்தங்களா ரிலீஸ் ஆகுறாங்க. ஆனா வந்து சொல்லுவாங்க, அந்த நிகழ்வுக்கு, அதாவது நாப்பத்தோரு பேர் இறந்ததுக்கு இவங்க மௌன அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. ஆனா அதுக்கு என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு புரியாததுனாலதான் மௌன அஞ்சலிய செலுத்துறாங்க. அப்புறம் அந்த கட்சிக்கு புதுசா ஒரு ஆள் வந்திருக்காங்க. அவங்க பேரு பன்னீர்செல்வம். அவரு தாங்க இந்த சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன் கேட்டிருக்கீங்கன்னு கேட்டா, என் புள்ள இறந்துட்டான். யார் ஏன் உன் புள்ளன்னு கேட்டா, அது என் புள்ள இல்ல, என் பொண்டாட்டியோட புள்ள. பொண்டாட்டியோட புள்ள இருக்கிறதுக்கு நீங்க ஏன் ஏன் பிரச்சனை பண்றீங்கன்னு கேட்டா, பன்னீர்செல்வம் நீதி கேட்டு நெடும்பயணம் போயிருக்காரு. இவரே பார்க்காத பையனுக்கு வேண்டி நீதி கேட்டு போயிருக்கிறார். நீதி கிடைக்கும்னு வந்துட்டா நீதி கேட்கறதுல பன்னீர்செல்வத்துக்கு என்னங்க பிரச்சனை? பன்னீர்செல்வத்துக்கு மட்டும்தான் நீதி கேட்கறக்கும் நிதி, நிதிக்கும் நிதி. பன்னீர்செல்வம் நீங்க ரொம்ப ரொம்ப லக்கிங்க, ரொம்ப லக்கி. பா, நீங்க ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதன். ஆதவ் அர்ஜுனா ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்த மனிதன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்த மனிதர்களும் பயங்கரமா இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மளும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.